தற்பொழுது வந்திருக்கக்கூடிய ஒரு அண்மை செய்தி, பாடகர் மனோ மகன்கள் மீது தற்பொழுது எதிர்த்தரப்பு தாக்குதல் நடத்திய வீடியோ. மனோ மனைவி அளித்த புகாரின் பேரில் பெண் வன்கொடுமை உள்ளிட்ட 3 பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தாமோதரனிடம் கேட்டு பெறலாம். தாமோதரன், சொல்லுங்க, தற்பொழுது மனோவின் மகன்கள் தொடர்பான விவரங்களை, கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் சங்கீதா. பாடகர் மனோவின் மகன் மற்றும் பாடகர் மனோவினுடைய மனைவியை 10 பேருக்கும் 10க்கும் மேற்பட்டோர் கட்டை உள்ளிட்ட பொருட்களை தாக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியான நிலையில் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பாடகர் மனோவின் மகன்கள் ஷக்கீர், ரஃபிக் ஆகியோரை 4 இருசக்கர வாகனத்தில் வந்த 10க்கும் மேற்பட்டோர் தாக்கும் சிசிடிவி காட்சியானது கடந்த திங்கட்கிழமை அன்று வெளியானது. இந்த நிலையில் கடந்த 11ஆம் தேதி மதுபோதையில் பாடகர் மனோவின் மகன்கள் மதுபோதையில் தாக்கியதாக 16 வயது சிறுவன் மற்றும் அவருடன் வந்த நண்பர் புகார் கொடுத்த புகாரின் அடிப்படையில் மேலும் பாடகர் மனோவின் மகன் வீட்டில் வேலை செய்யக்கூடிய தர்மா, விக்னேஷ் ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கில் தற்பொழுது வரை பாடகர் மனோவின் மகன்கள் இருவரும் தலைமறைவாக உள்ள நிலையில் மனோவின் மகன்கள் தலைமறைவாக உள்ள நிலையில் ஏற்கனவே பாடகர் மனோவின் மனைவி ஜமீலா கொடுத்த புகார் அடிப்படையில் அந்த இவர்களை தாக்கிய 10 பேர் மீது வழக்கானது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல ஏற்கனவே இந்த வழக்கில் பாடகர் மனோவின் வீட்டில் வேலை செய்த இருவர் தர்மா மற்றும் விக்னேஷ் ஆகியோர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் பாடகர் மனோவினுடைய மனைவி கொடுத்த புகாரின் அடிப்படையில் பெண் வன்கொடுமை உள்ளிட்ட 3 பிரிவின் கீழ் வளசரவாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். குறிப்பாக மனோவினுடைய மனைவி ஜமீலா மீது தாக்குதல் நடத்தியதாகவும் அதே போல அவருக்கு அந்த தாக்குதல் காயம் ஏற்பட்டதாகவும் அதே போல தனது மகன்களை தாக்கிய வழக்கில் கட்டை மற்றும் கற்களாலும் தாக்கியதாகவும் அவர் ஒரு புகார் கொடுத்திருக்கிறார். இந்த புகாரின் அடிப்படையில் தான் அவர் இந்த 10க்கும் மேற்பட்ட மீது இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே பாடகர் மனோவினுடைய மகன்கள் தலைமறைவாக உள்ள நிலையில் இவர்கள் தான் எங்களை தாக்கினார்கள் என்ற ஒரு புகார் இருக்கிறது. ஆனால் கடந்த திங்கட்கிழமை அன்று பாடகர் மனோவினுடைய மகன்களையும் இந்த 10 பேர் கொண்ட கும்பல் தாக்கியிருக்கிறார் என்ற ஒரு சிசிடிவி காட்சி வெளியாகியிருக்கிறது. அந்த சிசிடிவி காட்சியின் அடிப்படையில் தான் பாடகர் மனோவினுடைய மனைவி ஜமீலா புகார் கொடுத்திருக்கிறார். இந்த புகாரின் அடிப்படையில் தற்பொழுது 3 பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே குறிப்பிட்டது போல பெண் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழும் அதே போல மற்ற 2 வழக்கின் மீதும் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சங்கீதா.
விவரங்களை விரிவாக பகிர்ந்தமைக்கு நன்றி தாமோதரன்.